நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்ல. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவிற்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தெளிவாக தெரியும். மு க ஸ்டாலின் அவர்கள் தூக்கத்தை தொலைத்திருக்கிறார். இது இரண்டு மூன்று நாட்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டத்தை கண்டு அதிர்ந்து போயிருக்கிறார் மு க ஸ்டாலின். இது தெளிவாக தெரியும். அதே வேளையில எந்த கட்சியும் இனி நம்ம கூட்டணிக்கே தேவையில்லை, அனைவரையும் துரத்தி அடிக்கப் போகிறார் மு க ஸ்டாலின் என்று திமுகவினுடைய ஒரு செய்தி ஊடகம் வெளியிட்டுச்சு. திமுகவினுடைய செய்தி ஊடகமே கூட்டணியே வேண்டாம், இவங்க கூட்டணியில் இருந்து என்னத்தை அப்படின்னு சொன்னாராம் ஸ்டாலின். ஏன்னா எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு கூட்டம் எப்படி கூடுது அப்படின்ற கேள்வி. இதெல்லாம் ஒரு பக்கம் இந்த ரெண்டு நாளாக நடந்துட்டு இருக்கும்போது திருபுவனத்தில் தமிழக சிறப்பு காவல்துறை அதிகாரிகளால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமாருக்கு நீதி கேட்டு அவருடைய குடும்பத்தினரை வரவழைத்து சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நேற்று நடத்தினார் விஜய். அந்த ஆர்ப்பாட்டம் தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக, மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை மு க ஸ்டாலினுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா விஜய் வந்துட்டு ஒரு திரைப்பிரபலம். அவர் இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் உச்ச நட்சத்திரம் தான், பல லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்டிருக்கிறார் விஜய். இது எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாரு சென்னையில் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு சாமானிய மக்கள் மத்தியில் கூட இருந்தது. ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், இதெல்லாம் வந்து எப்படி நடத்துவது என்ற அடிப்படை விஜய்க்கு தெரியல அப்படிங்கிறது தான் இப்போ குற்றச்சாட்டு. ஒரு போராட்டம்னா எப்படி இருக்கணும், ஒரு ஆர்ப்பாட்டம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அதை சொல்லி கொடுக்கிற அளவுக்கு விஜய்க்கு பின்னாடி எந்த நிர்வாக திறமை உள்ளவர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் தெளிவாக அந்த இடத்துல தெரிஞ்சு.
எப்படின்னா, விஜய் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்தை காண்பதற்காக பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்காங்க. விஜய் மேடைக்கு வந்தாரு. மு க ஸ்டாலினை பார்த்து ஒரு பத்து கேள்வியை கேட்டாரு. மூணு நிமிஷத்துல ஆர்ப்பாட்டத்தினுடைய உரையை முடிச்சிட்டாரு, கிளம்பிட்டார். இது ஆர்ப்பாட்டமா? இது ஆர்ப்பாட்டமா? இதுக்கு பேர் தான் ஆர்ப்பாட்டமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் வந்துட்டு மருத்துவர் அன்புமணி ஒரு ஆர்ப்பாட்டம் என்று ஒன்று ஆரம்பிச்சா அந்த ஆர்ப்பாட்டத்தில் அரை மணி நேரம் பேசுவார். ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சார்னா அந்த ஆர்ப்பாட்டத்தில் அரை மணி நேரம் பேசுவார். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஆர்ப்பாட்டம்னு நடத்தினார்னா அந்த ஆர்ப்பாட்டத்தில் அரை மணி நேரம் பேசுவார். ஆர்ப்பாட்டம்னா அந்த இறந்த அஜித்குமாரை பற்றி மட்டும் பேசு, அரசினுடைய குறைகள், குற்றங்கள், அரசு இத்தனை நாட்களாக இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் அதிகாரத்தில் இருந்த நான்கு ஆண்டுகளில் அவர்கள் செய்த பிரச்சனைகள், குறைகள், குற்றங்கள் என்ன இருக்கிறது அரசிடம் என்று புட்டு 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 மேடையில் ஆர்ப்பாட்டத்தில் மக்களுக்கு மத்தியில் வைக்கணும். நீதான் தலைவன். மைக்கை பிடிச்சி ஸ்டாலினை ஒரு ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு, ஏற்கனவே இருபத்தி நாலு லாக்அப் டெத்து நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில், இவங்க கிட்ட மட்டும் நீங்க சாரி கேட்டுட்டீங்க போன போட், அப்ப ஏற்கனவே நடந்த இருபத்தி நான்கு உயிர்களுக்கு இங்க விலை இல்லையா? அவர்களுக்கெல்லாம் நீங்க சாரி கேட்டீங்களா? அதே போல அஜித்குமார் குடும்பத்துக்கு நிதி உதவி அளிச்சிங்க, அதே போல இருபத்தி நான்கு லாக்அப் டெத்துக்கும் நிதி உதவி அளிச்சிங்களா? இதையெல்லாம் வந்துட்டு தமிழக அரசை நோக்கி இல்ல மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பினார் விஜய்.
நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்ல. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க. சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்?
அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம். இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித்குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும்.
இது இது நடப்பதற்கு மேடையில் ஒரு மூன்று நிமிடம் அவருக்கு தேவைப்பட்டது. அந்த மூன்று நிமிடத்தோடு அவருடைய உரை முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு கிளம்பிட்டார். இது என்னங்க இது? இது என்ன சினிமா ஷூட்டிங்கா? சினிமா ஷூட்டிங்கா? எழுதி கொடுத்த டைலாக்கை பேசிட்டோம், அடுத்த ஷாட்டுக்கு இல்லை அடுத்த படத்தின் ஷூட்டிங்க்கு டைம் ஆச்சு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு இது அரசியல். இயங்காத அரசை இயங்க வைப்பதற்காக நடத்துகின்ற போராட்டம். இயங்காத அரசை இயங்க வைப்பதற்காக நடத்துகின்ற போராட்டம்னா அந்த போராட்டத்தின் வீரியம் எப்படி இருக்கணும், அந்த போராட்டத்தில் அந்த இயக்கத்தின் தலைவருடைய குரல் எப்படி இருக்கணும். இப்படிதான் விஜயோடைய குரல் இருந்தது. இப்போ அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ட்ரோலாக மாறி இருக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா விஜய்க்கு அரசியல் தெரியல, விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு தெரியல, விஜய்க்கு மேடையில் பேசுறதுக்கு வேற எதுவும்.
அவருக்கு என்ன தெரிந்ததோ என்ன எழுதி கொடுத்தார்களோ அதை மட்டும் மேடையில் அவர் பேசிட்டு போயிட்டாரு. விஜய்க்கு தெரிந்த அரசியல் இவ்வளவுதான் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவிற்கான ஊடகங்கள் இதைத்தான் பேசிட்டு இருக்கு. ஆனால் விஜய் மூன்றே நிமிடம் அந்த மேடையில் பேசியிருந்தால் கூட திமுகவை நோக்கி அவர் எழுப்பிய கேள்விகள் வந்துட்டு கொஞ்சம் வீரியமாக இருந்தது. அந்த கேள்வியில கொஞ்சம் உயிர் இருந்தது. அதை நம்ம மறுக்கக்கூடாது. அதே வேளையில சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாட்டை நடத்தினார் இல்லையா? அந்த மாநாட்டுக்கு கடுமையான எதிர்ப்பு தமிழ்நாட்டில். ஏன்னா திமுகவினுடைய ஊப்பிக்கள், ஊப்பிக்கள் அப்படின்னா உடன்பிறப்புகள். ஏற்கனவே நான் இதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்துட்டு ஊப்பிக்கள்னா என்ன அர்த்தம்னு இப்போவும் கேட்டுட்டு இருக்காங்க. ஊப்பிக்கள் அப்படின்னா உடன்பிறப்புகள். திமுகவினுடைய ரத்த சொந்தங்கள், திமுகவினுடைய உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலத்தில் நாங்கள்லாம் ஆடு மாட்டை தான் மேய்ச்சிட்டு இருந்தோம். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அதிலிருந்து வெளியே வந்து படித்து வேலை வாய்ப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம். சீமான் அவர்கள் மீண்டும் எங்களுடைய பிள்ளைகளை ஆடு மாடு மேய்ப்பதற்கு அழைக்கிறார் அப்படின்னு திமுகவுடைய உடன்பிறப்புகள் சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, திமுகவினுடைய உடன்பிறப்புகள் ஆடு மாடு மேய்க்கிறதை விட்டுட்டு கல்வி கற்று இவங்க வேலை வாய்ப்புல பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டாங்க. இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க வளர்ந்துட்டாங்க. ஆனா இவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க இன்னைக்கும் ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்காங்கிறது இவங்களுக்கு தெரியாதா? அப்ப ஆடு மாடை யாருமே மேய்க்கலைன்னா பால் வேணும், வெண்ணெய் வேணும், நெய் வேணும், மோர் வேணும், தயிர் வேணும், நல்லா வக்கனையா திங்கிறதுக்கு மாட்டு கறி வேணும். இதெல்லாம் எவன் கொடுப்பான்? இல்லை எவன் கொடுப்பான்? இதெல்லாம் எங்கிருந்து வருது? சீமானுடைய இந்த அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மண்ணுக்கும் தேவையானது. என்னதான் அரசு உத்தியோகத்துல ஐஏஎஸ்ஆ இவங்க வேலை செஞ்சா கூட வீட்டுக்கு போனா ஒரு டீ காப்பி வேணும். அதுக்கு மாடு பால் கறக்கணும். அந்த மாடு பால் கறக்கணும்னா அதை ஒருத்த மேய்க்கணும். அந்த மாட்டை ஒருத்த மேய்க்கணும் வளர்க்கணும் அப்படின்னா அவங்க ஒரு விவசாய குடும்பமா இருக்கணும். இப்படிப்பட்ட குடும்பங்கள் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் எழுபது விழுக்காட்டுக்கு மேலே இருக்கு.
குறிஞ்சி நிலம் அதிகமாக, இங்கு குறிஞ்சி பூக்கள் அதிகமாக இருந்ததால் அந்த நிலத்திற்கு பெயர் பின்னாடி வந்த நமது முன்னவர்கள் குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம் என்று பகுத்து வகுத்தார்கள். அந்த அங்கு வாழ்ந்த மக்கள் குன்றவர்கள். என்றது குறிஞ்சி நிலம், மலை, மலை சார்ந்த இடம். காடு தோன்றிவிட்டது இரண்டாவது இடம். நிலம் தோன்றவில்லை, மண் தோன்றவில்லை. இந்த காடும் காடு சார்ந்த இடத்திலே முல்லை நிலத்திலே வாழ்ந்த நாம் அலங்கோவன், இளைய அரசன், இளவரசன் என்று பொருள்.
இந்த விவசாயிகள் செய்கின்ற அந்த ஆடு மாடு மேய்க்கின்ற அந்த தொழிலை இத்தனை ஆண்டுகளாக எந்த அரசும் பேசியதே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இவர்களெல்லாம் பல இடங்கள்ல பாட்டாளிகளின் உரிமைக்காக, பாட்டாளிகளின் வாழ்வு, விவசாயத்திற்கான அனைத்து அடிப்படைகளையும் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு பல இடங்கள்ல முழங்கிட்டாரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ். சீமானவர்கள் அதற்கும் ஒரு படி மேல போய் ஆடு மாடுகளை கூட்டி வைத்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டையே நடத்திட்டார். அந்த மாநாடு திமுகவை சார்ந்தவர்களுக்கு பிற்போக்காக தெரிகிறது. அந்த மாநாடு உண்மையிலேயே வரவேற்கத்தக்க மாநாடு. ஏன்னா கல்வி வேலை வாய்ப்புல நீங்க எவ்வளவுதான் முன்னேறி எல்லாருக்கும் அரசு வேலையை நீ கொடுத்துட்டினாலும் உனக்கு சோறு போடுறதுக்கு அந்த விவசாயி சேத்துல கால அவன் சேத்துல காலை வைக்கலன்னா உன்னால சோத்துல கையை வைக்க முடியாது. இதுதான் எளிய மக்களினுடைய வாழ்வியல் நிலை. இதை ஆளுகின்ற அரசு புரிஞ்சிக்கல, அரசு நிர்வாகத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் புரிஞ்சிக்கலனா ஒன்று அவர்களுக்கு புரிய வைக்கணும், இல்லைன்னா அவர்களை அகற்றணும். இப்பொழுது சீமான் நடத்திய இந்த ஆடு மாடுகளுக்கான இந்த மாநாடு மக்கள் மத்தியில உண்மையிலேயே பேசும் ஒரு மாநாடாக அது மாறியது. சீமான் வந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ இதுவரை நான்கு தேர்தலை சந்தித்து விட்டார். பாராளுமன்ற சட்டமன்றத்தில் இதுவரைக்கும் சீமான் அவருடைய கட்சி வென்றதே இல்லை, சீமானும் வென்றதில்லை. ஆனால் சீமானை கண்டு ஏன் திமுக, ஏன் சீமானுக்கு எதிராக திமுக இப்படி வன்மத்தை கக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விஷயத்தை சொல்ற ஒரு கணக்கு நீங்க கால்குலேட் பண்ணிக்கிங்க. திமுக கூட்டணியில பதிமூன்று கட்சிகள் இருக்கு. பதிமூன்று கட்சிகளுக்கான வாக்கு வங்கி விசிகா ஒரு விழுக்காடுக்கும் கீழே, இரண்டு கம்யூனிஸ்டுக்கும் இரண்டு விழுக்காடு, காங்கிரசுக்கு ஒரு மூணிலிருந்து நான்கு விழுக்காடு, ஒட்டு மொத்தமா ஒரு ஏழு விழுக்காடு வச்சுக்கிங்க. திமுக கட்சியில் இருக்கின்ற பெயர் சொல்லும்படியான இயக்கம் இந்த நான்கு. இதை தாண்டி இருக்கின்ற இயக்கம் எல்லாம் லெட்டர் பேடு இயக்கம் தான் சொல்ல முடியும். இந்த திமுக கூட்டணி கட்சிகளினுடைய வாக்கு சதவிகிதம் ஏழு விழுக்காடு. ஆனா சீமானுடைய வாக்கு விழுக்காடு எட்டு விழுக்காடு. ஆனால் சீமானுடைய வாக்கு சதவிகிதம் அப்போ சீமானை கண்டு திமுக அஞ்சாம என்ன செய்யும்? பதிமூணு கட்சியை கூட்டணி சேர்த்தே ஏழு விழுக்காடு வாக்கு தான் இருக்கு இவங்க. ஆனால் ஒரே ஒரு தனி மனிதனாக இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற சீமான் பின்னாடி எட்டு விழுக்காடு வாக்கு இருக்கு. இந்த வாக்கு பத்திலிருந்து பதினொன்று பனிரெண்டு விழுக்காடாக மாறினால் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்திற்கான வலுவான விதை காலூன்றிடும். நடக்க விடாமல் தடுக்க வேண்டியது திமுகவினுடைய மிகப்பெரிய கடமை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக செய்தே ஆகணும்.
ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறலனாலும் பத்து விழுக்காடு வாக்குக்கு மேல சீமான் வாங்கிட்டா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சீமான் தலைமையில தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைஞ்சிரும். இது வந்துட்டு மாற்று கருத்தே இல்லை, இது நூறு விழுக்காடு உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் ஒரு தொகுதியில கூட வெல்லலனாலும் பத்து விழுக்காடு வாக்குகளுக்கு மேல சீமான் வாங்கிட்டா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல சீமான் தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில். இதுல மாற்று கருத்தே இல்லை. இதை தடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. திமுக ஆட்சிக்கே வரலனா கூட சீமான பத்து விழுக்காடு வாக்குக்கு மேல வாங்காம தடுக்க வேண்டிய இடத்தில் திமுக இருக்கிறது. இதற்காகத்தான் திமுக ஒரு மிகப்பெரிய டீமையே உருவாக்கி சீமானுக்கு எதிராக மிகப்பெரிய சமூக வலைதளங்கள்லையும் வெளியிலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்பொழுது புரிகிறதா சீமானுக்கும் திமுகவிற்கும் இருக்கின்ற அரசியல்? அப்படியே கொஞ்சம் எடப்பாடி பக்கம் வருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் முழுமையா, ஆனா பரப்புரையை தொடங்கிட்டார். எடப்பாடிக்கு என்ன இப்படி ஒரு அவசரம் அப்படின்னா, ஏன்னா எடப்பாடி அவர்கள் இந்த நான்கு வருஷமா எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியல. ஆனா இப்பொழுது எடப்பாடி அவர்கள் நானும் இருக்கிறேன் என்று மக்கள் கிட்ட காட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏன்னா திமுகவிற்கு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை கிளம்பி இருக்கிறது. இதை பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்கூட்டியே தேர்தல் காலத்துக்கு போயிட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நான்கு ஐந்து நாட்களாக சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். மிக பிரம்மாண்டமான கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி நிற்கிது. இந்த கூட்டத்தை நம்ம என்னன்னு சொல்ல, இது ஒரு கண்மூடித்தனமான கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கூட்டம் கூட்டப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக அங்கு வந்து நிற்கின்ற கூட்டம் கூட்டப்பட்ட கூட்டம். இதுதான் வந்துட்டு திமுக அதிமுகவிற்கு உள்ள இருக்கின்ற கட்டமைப்பு. இதே கூட்டத்தை நாளைக்கு மு க ஸ்டாலின் கூட்டுவாரு. இதே கூட்டத்தை இன்னும் அதிகமாக கூட எடப்பாடி கூட்டுவாரு. ஏன்னா ஒன்றிய, கிளை, வட்டம், மாவட்டம், பேரூர் இப்படி எல்லா இடங்களிலும் கிளைகள் மிகப்பெரிய கட்டமைப்பு. நம்ம மாவட்டத்துக்கு அண்ணன் எடப்பாடியார் வரார் அப்படின்னு தகவல் போச்சுன்னா கிளை, ஒன்றியம், மாவட்டம், வட்டம் உட்பட எல்லாருமே களத்துல இறங்கி பம்பரமா வேலை செய்வோம். இருக்கு, கோடிகள் இருக்கு, கொண்டு போய் கொட்டுறான். வந்த கூட்டம் எல்லாம் சும்மா வந்து போற கூட்டம் இல்லை. வருவதற்கு போவதற்கான போக்குவரத்து, ஒருவேளை பிரியாணி, கையில ஒரு இதை கொடுத்தா யாரு வரமாட்டேன்னு மறுக்க போறான்? சொகுசா பஸ் பிரியாணி பொட்டெல்லாம் கொடுக்க போறாங்க, நல்லா வக்கனையா திங்க போறோம். கூட்டத்தை முடிச்சுட்டு வரும்போது பாக்கெட்ல ஒரு நாள் கூலியை போட்டு போறாங்க. அது அது ஐநூறோ ஆயிரமோ வந்து விழப்போகுது. ஒரு நாளைக்கு வயல்ல படுற கஷ்டத்தை விட பஸ்ல போய் பிரியாணி சாப்பிட்டு ஒரு நாள் கூலியை பாக்கெட்ல போட்டு வரத்துக்கு எவனுக்குன்னா கசக்குமா? இதுதான் இந்த கூட்டத்தினுடைய தோற்றம். இப்ப புரிஞ்சுதா? ஸ்டாலினும் இதைத்தான் செய்யறாரு, எடப்பாடியும் இதைத்தான் செய்யறாரு. ஜெயலலிதா காலகட்டத்திலும் இதுதான் நடந்தது, மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பும் இதுதான் நடந்தது, இன்னைக்கு எடப்பாடியும் இதை தான் செஞ்சு, திமுக அதிமுக நாளைக்கும் இதைத்தான் செய்யும். சீமான் ஒரு கூட்டத்தை போட்டாரு, அங்க பல ஆயிரக்கணக்கான மக்கள் இளைஞர்களாக போய் குவிறாங்க. தன்னலமற்ற கூட்டம். அங்க யாரும் ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, பச்சை தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கும் வக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க திரள் நிதி வாங்கி தான் கட்சியவே நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக. அது உண்மையா இருந்தாலும் கூட உண்மையிலேயே அந்த இயக்கத்திற்கு தேர்தல் பணி செய்வதற்கு கூட காசு இல்லாம பிச்சை பிச்சை எடுத்து தான் அந்த அரசியல் கட்சி அவங்க நடத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளிப்படையாவே எல்லாருக்கும். ஒரு அவ்வளவு பெரிய அரசியல் இயக்கத்தை வழி நடத்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதே போல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்கள் ஒரு கூட்டத்தை போடுறாரு, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாரு. ஆயிரக்கணக்கான கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டினா கூட சமீபத்தில் மாநாடு, வன்னியர் சங்க மாநாட்டை அண்ணன் அன்புமணி நடத்தினார். அவ்வளவு பெரிய மாநாட்டை அவங்க நடத்தினா யாருக்கும் எங்கேயும் ஒத்த ரூபா செலவு பண்ணதா தெரியல. எல்லாம் அவங்க அவங்க சொந்த பணத்தை போட்டு ஒரு பஸ்ஸை பேசிக்கிட்டு ஒருவேளை சாப்பாட்டை வீட்டில இருந்தே கையோட எடுத்துக்கிட்டு அவ்வளவு அற்புதமா அந்த மாநாட்டுக்கு வந்து மாநாட்டை முடிச்சுட்டு அவ்வளவு குஷியா அந்த மக்கள் வந்துட்டு வீடு திரும்பினாங்க. மாமல்லபுரத்தில் நடந்த அந்த வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வந்தவங்களை அப்படிதான் என்னால் பா. ஆனா இது அதிமுக திமுகவில் இப்படிப்பட்ட கூட்டங்களை கூட்ட முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. இந்த கூட்டங்கள் கூடுவதெல்லாம் பணத்திற்காக கூடுகின்ற கூட்டம். சரி சரி திமுக அதிமுக விஜய் சீமான் அன்புமணி இவர்களை பற்றியெல்லாம் இப்ப நம்ம பேசணும் இல்லையா? உண்மையிலேயே திமுகவிற்கு எதிர்ப்பு இருக்கிறதா மக்கள் மத்தியில அப்படின்னா நூறு விழுக்காடு எதிர்ப்பு இருக்கிறது. எப்படி உங்களால சொல்ல முடியும் அப்படின்னா, ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பே இல்லை அப்படின்னா லட்ச லட்சமா நீங்க பணம் கொடுத்து கூட்டா கூட இவ்வளவு பெரிய கூட்டங்களை கூட்டுறது கொஞ்சம், லட்ச லட்சமா நீங்க பணம் கொடுத்தே கூட்டத்தை கூட்டினா கூட இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுமானா அதுக்கு ஒரு கேள்விக்குறிதான். ஆனா நேற்று விஜய் நடத்தின ஆர்ப்பாட்டம், சீமான் நடத்திய ஆர்ப்பாட்டம், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்திய போ எடப்பாடி அவர்கள் இப்பொழுது தேர்தல் பிரச்சாரம் செய்துட்டு இருக்காரு, அவருக்கு முன்னாடி நிற்கின்ற கூட்டம் எல்லாமே திமுகவின் எதிர்ப்பு கூட்டங்கள். இதுதான் நம்ம சொல்ல வர செய்தி. இருபது விழுக்காடு மக்கள் வந்துட்டு ஸ்டாலினுக்கு முன்னாடி கூடுறாங்க. அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக எடப்பாடி, அன்புமணி, விஜய், சீமான் இவர்கள் பின்னாடி கூடுது. நம்ம யோசிக்க வேண்டியது இதுதான். அங்க இருபது விழுக்காடுனா இங்க நாற்பது விழுக்காடு மக்கள் கூடுறாங்க. இந்த நாற்பது விழுக்காடு இரண்டு மூன்றாக இருந்தாலும் கூட, அந்த இருபது விழுக்காடு ஒரே இடத்தில் கூடினாலும் கூட, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் எதிர்பார்க்கின்ற அறுதி பெரும்பான்மை ஆட்சியை எந்த கட்சி அமைக்க முடியாது என்பதுதான் இங்க தெளிவா தெரியுது. விஜய் ஆட்சிக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறத நம்ம இப்ப கணிக்க முடியாது. அவர் கூட்டணியில் இணையலாம், இல்ல கடைசி வரைக்கும் அவர் தனியாவே பெருசா எதனா வாங்கிட்டு நிக்கலாம், எது வேண்டும். ஆனால் எது நடந்தாலும் இங்க வந்துட்டு வெற்றி தோல்வி என்பது திமுக அதிமுக பக்கம் தான் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமா எல்லாருக்குமே தெரியும். ஒன்று அதிகாரத்துக்கு வந்தா திமுக கூட்டணி, இல்லைன்னா அதிமுக கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணியில ஒரு கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி. ஆனால் இதை தவிர்க்கணும், இந்த இரண்டு கூட்டணியும் ஆட்சிக்கு வராம தடுக்கணும் அப்படின்னா விஜய், சீமான், அன்புமணி இவர்கள் ஒன்றாக சேர்ந்தால் திமுக அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வராது. ஆனால் விஜய், சீமான், அன்புமணி அவர்கள் ஒன்றாக சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா நூறு விழுக்காடு இருக்குது. ஆனா இதற்கு மணி கட்ட போறது யாருன்றதான் தெரியல. ஆனா அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக கூட ஒரு தகவல் இருக்கு. ஆனா இது நடந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியலில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்படும். என்ன சண்முகம் இப்படி சொல்றீங்களேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது, தேவையும் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை மாற்ற வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் மாறுமா அல்லது மாற்றி விடுவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.